போதை பொருள் விற்பனை செய்யும் வியாபாரிகளே எச்சரிக்கை, வியாபாரிகளே எச்சரிக்கை. அழித்திடுவோம், அழித்திடுவோம்.
சார் கொஞ்சம் நீங்கள் வாங்க சார்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
ஐயோ பின்னாடியே ஓட முடியாதுங்க, இருங்க.
போதையை அழித்திடுவோம், அழித்திடுவோம், அழித்திடுவோம். போதைப் பொருளை அழித்திடுவோம், போதைப் பொருளை அழித்திடுவோம். இளைஞர்களை பாதிக்கின்ற போதைப் பொருளை அழித்திடுவோம். அழித்திடுவோம், அழித்திடுவோம், போதைப் பொருளை அழித்திடுவோம்.
ஐநூறு குழந்தைகளை இந்தியாவில் அனைத்து பகுதியிலிருந்து வர வச்சிருந்தோம். புதுச்சேரியிலிருந்து ஐநூறு கல்ச்சர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, மொழிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு வாய்ப்பாக அமைந்தது. நான் எதுக்காக சொ- அதுபோல் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக.
Any purpose. I pledge body and my future from harmful habits. I will focus on studies. I pledge to educate myself.
இல்லை.
வந்து இவங்களே மறைச்சிடுவாங்க.
ஸ்கூல் இல்லை, அன்அஃபிஷியலாக சர்வே பண்ணியிருக்காங்க. புதுச்சேரி கவர்மெண்ட் ஸ்கூலில் இருபத்தி மூணு பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க. This is a very disturbing news. இருபத்தி மூணு பேரில் அது எல்லாம் நான் சொல்ல பார்த்தா எல்லாரும் ட்ரக் அடிக்ட் ஆயிரும்னு சொல்லிட மாட்டேன். பட் அதுலேருந்து சில பேர் ட்ரக் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பன்னெண்டு டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடி, பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஹேபிட்ஸில் வந்தோன்னா it's a worrisome this thing. And I know I appreciate Bharathi Foundation and N S S, National Services thing, for their active participation. And, uh, in it. One of the biggest worries for the parents in India of youngsters, of youth, is a drug abuse. இது வந்து பேரண்ட்ஸ் வந்து வெளியே சொல்ல முடியாது, போலீஸ்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, அவங்களுக்குள்ளே வச்சுருக்காங்க. So it is a major cause of tension for all the parents in this thing, whether it is rich or poor. Even the rich family கூட this is the major problem. So I hope with this initiative and from the administration side, the police will be more and more effective in nipping in the bud the drug suppliers, drug peddlers. அது வந்து நாங்க செய்வோம். But நீங்க வந்து from your side, from youth side, you should see to that you don't get into the habit of taking drugs or abuse of drugs system. And I wish all of you all the best and a very bright future career. Thank you.